வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர்பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது திருமந்திரமும் சட்சக்கர நிரூபணம் ஒப்பீடு அது தொடர்கிறது. திருமந்திரத்தில் பல டைமென்ஷன் இருக்குது. திருமந்திரம் சொல்லக்கூடியது சிவ ஆகம சாரம். ஒரு சைவ வழிபாடு, ஒரு சிவயோகி அவருக்கு தேவையான எல்லா தகவலும் இருக்குது. சைவ திருமந்திரத்தில் விளக்கக்கூடிய சிவஞானம் உயர்நிலை சிவஞானம். லெவல் 1 லெவல் 2 அது வந்து கர்நாடக வீர சைவத்தில் இருக்குது. அதுவும் வீர ஆகமங்களை அடிப்படையாக கொண்டது தான். வீர ஆகமங்களை அடிப்படையாக கொண்டது தான் கர்நாடக வீர சைவம். அதில் முதல் நிலை இரண்டாம் நிலை விளக்கப்படுகிறது. திருமந்திரத்தில் விளக்கப்படுவது மூன்றாம் நிலை என்று நான்காம் நிலை. இதில் வந்து சாதாரணக்காரங்களுக்கு விட வந்து யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் ஒரு பாதை அமைத்து விளக்குகிறார். சீலாங்கமான மாலாங்கனே கேள் சிவயோகம் செப்ப வந்தேன் என்று அவர் சொல்லுகிறார். சிவயோக நூல், அதில் யோக வழி சிவஞானம் கைகூடும் அந்த உயர்நிலை நூல். இதில் வந்து பல ஆங்கிள் சைவ சித்தாந்தம் இருக்குது, சித்த மருத்துவம் இருக்குது, காயகல்ப யோகம் இருக்குது, சந்திர யோகம், அமிரிதாரண எனர்ஜி டிரான்ஸ்மியூட்டேஷன் யோகா, சக்தி பாத் யோகா, சர யோகா எல்லாம் இருக்குது. இங்கே வந்து சக்தி பாத் யோகா போர்ஷன், சக்தி பாத் யோகா போர்ஷன் இங்கே ரொம்பவும் சிறப்பாக இருக்குது. சிவயோகம் மட்டும் இல்லை, சக்தி பாத் யோகா நாலாவது தந்திரத்தில் சொத்தம் என்ற ஒரு தந்திரத்தில் அது சொல்கிறார். அது சாக்தம் தான், அது சொத்தம் என்று இதில் இருக்குது. அந்த சாக்த தந்திரங்களில் மிகவும் உயர்நிலையில் இருக்கக்கூடிய சட்சக்கர நிரூபணம், சடாதாரத்தை பற்றி விளக்கக்கூடிய சக்தி பாத்து யோகா. இப்போ அதில் ஆதாரங்களை பற்றி நிறைய விரிவாக சொல்லுகின்றது. ஆனால் அதை விட சூஷ்மங்கள் இங்கே விளக்கப்படுகிறது திருமந்திரத்தில். திருமந்திரத்தில் சட்சக்கர நிரூபணம் சொல்லப்பட்ட காரியங்களும் சட்சக்கர நிரூபணத்திலே இல்லாத எக்ஸ்ட்ரா எசன்ஸ் சாரம், சட்சக்கர சாரம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இங்கே வந்து இங்கெல்லாம் இருக்குது. இதில் ஒன்றா தான் இப்போ பார்க்குறோம். என்னாச்சுன்னா ஆதாரங்கள் வந்து விசுத்தி ஆதாரம், விசுத்தி ஆதாரத்துக்கு மேலே எனர்ஜி குண்டலினி போனால் கம்ப்ளீட்டு சச்சிதானந்தம் தான். குண்டலினி வந்து மூலாதாரத்தில் இருக்குமோ சூரிய மண்டலத்தில் இருக்குது. அப்போ வந்து உலகியல் துன்பங்களும் சேர்ந்து தான் இருக்கும். அடுத்தது வந்து அது கிராஸ் பண்ணி அக்னி மண்டலத்தில் வருது. இப்போ வந்து உலகியல் துன்பங்கள்லேருந்து இப்போ 50% விடுபட்டிருப்பாங்க. என்னாலும் துன்பங்கள் ரெண்டும் விரவி தான் இருக்கும்.
குண்டலினி மேலே ஏறும்போது அது வந்து அக்னி மண்டலம். அக்னி மண்டலம்னு சொன்னால் மணிபுரத்தை தலைமையாக கொண்டு விசுத்தி வர உள்ள ஒரு வேர்ல்டு மண்டலம். 6 ஆதாரம் 3 மண்டலங்களாக விளக்கப்படுகிறது. அப்புறம் விசுத்தின்னு சொன்னால் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் சந்திர யோகா. அங்கே வந்து துன்பம் கிடையாது, இன்பமே என்னாலும், இன்பமே என்னாலும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காரணம் சந்திர மண்டலத்தில் நிலவொளியில் ஞானமும் அமைதியும் அங்கே நிலை கொள்ளும். அது சந்திர மண்டலத்தில். அதை தாண்டினா எப்போவும் ஆனந்தந்தான்னு திருமந்திரத்தில் விளக்கப்படுகிறது. அது வந்து 16 கலைகள் விசுத்தியில் 1711வது பாடல். விசுத்தின்னு சொன்னால் அதில் வந்து 16 கலைகள் இருக்குது. நீல நிறம், நீளமுள்ள நிறம் உள்ள 16 கலைகள் வந்து சந்திர கலைகள். அந்த சந்திர கலைகளுக்கு மேலே போகும்போது வந்து ஞானமும் இன்பமும் அதுதான் உள்ளது. அந்த 16 கலைகள் யாருன்னா என்னென்னு சொன்னால் அமிர்தா, மானதா, பூசா, துஸ்தி, புஸ்தி, ரதி, திருதி, சசினி, கௌதிரிகா, காந்தி, ஜியோதனா, ஸ்ரீ, பிரீதி, அங்கோடா, பூர்ணா, பூர்ணாமிதா, இப்படி வந்து 16 கலைகள் வரும். இந்த 16 கலைகளும் வந்து கழுத்துக்கு மேலே போகும்போது அனுபவப்படும். இந்த 16 கலைகளும் சகசிராரத்திலையும் விளங்குகிறது. சகசிராரத்தில் வந்து இது இறுதியாக இந்த சந்திர கலைகள் ஒளிரத் தொடங்கும். அப்போது யோகியும் சிவனைப் போல சந்திர கலாதரன் ஆகிவிடுவார். இந்த சந்திர கலாத 16 கலைகளும் விளங்க தொடங்கின பிறகு அதிலேருந்து அமாக்கலைன்னு ஒரு புதிய கலை உருவாகும். அந்த கலை வரும்போது அதிலேருந்து அது ப்ராசஸிங் நடக்கும், முக்திக்கான ப்ராசஸிங். யோகி வந்து இன்பம் அனுபவிச்ச முக்திக்கான ப்ராசஸ் தொடங்கும். அந்த ப்ராசஸ் தொடங்க டைமில் அதிலேருந்து வந்து அம்மாக்கலையிலேருந்து நிர்வாணக்கலை, நிர்வாணக்கலையிலேருந்து வந்து முக்திக்கான அந்த கோல நாராயண முனை திறக்கும். அந்த முனை, அந்த குகைக்கு உள்ள ஆத்மா என்றானா முக்தி. ஆகவே முக்தியின் உள்ள ப்ராசஸ் ஆத்மா வலது மூலையில் உள்ள ஒரு பாதை. அந்த பாதைக்கு உள்ளே போனால் பாதை இந்த தேகத்தை கடந்து அது வழியாக எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளுடன் இணைவார், ஒன்றி விடுவார். அப்போ அதுக்கு பிறகு அவங்களுக்கு பிறப்பிறப்பில்லை, என்னாலும் இன்பமே, சச்சிதானந்தம் அனுபவப்படுவார். அகண்ட பரிபூரண சச்சிதானந்தத்தில் திளைப்பர். இதுதான் அதிலுடைய சாராம்சம். இது வந்து ஆதார ஆக்டிவேஷன், சக்தி பார்த்து யோகா சக்கர ஆக்டிவேஷன் வழி சாதிக்கும். அப்போ அதை பற்றி என்னதுன்னா பாடலில் சொல்கிறார் 1711இல்.
ஆயும் மலரின் அணிமலர் மேலது ஆய இதழும் 16 அங்குள தூய அறிவு சிவானந்தம் ஆயே போய் மேல் அறிவாய் விளைந்தது தானே. இந்த மேலே சந்திரமண்டலத்தில் என்று ஆனாலே அது அவ்வளோ வந்து சிவானந்தம் தான். சிவானந்தம் வந்து அனுபவப்படும். சந்திரமண்டலத்துக்கு மேலே இருக்கிறது சிவானந்தம். அப்படின்னா எதுக்கு எதை எடுத்து சொல்லுறேன்னா, சூரிய மண்டலத்திலும் அக்னி மண்டலத்திலும் இது ரெண்டுமே இருக்கும். உலகில் துன்பங்களும் பர இன்பம் ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்தால் அதுக்கு உலகியல் துன்பம் அறிவு தேகபோதமும் போயிடும், உடல் போதமும் போயிடுது. அது வந்து மேலால் அவத்தை, அதாவது விசுத்திக்கு மேலே ஆத்மா சஞ்சரித்தால் அவங்க மேலால் அவஸ்தை, அதாவது தேகபோதம் போய் அவங்களுக்கு கீழே உள்ள ஆதாரங்கள் இயங்காது. கீழே உள்ள ஆதாரங்கள் பிடிவிட்டு பஞ்சபூத பிடியிலிருந்து அகலும். ஏனென்றால் பஞ்சபூதங்கள் மூலாதாரத்திலிருந்து விசுத்தி வரை தான் கனெக்ட் ஆகிருக்கு. பஞ்சபூதங்கள், பஞ்சபூதம் மூலாதாரத்தில் எர்த்து, சுவாதிஷ்டானத்தில் வாட்டர், மணிபுரத்தில் அக்னி, அநாகத்தில் வாயு, விசுத்தியில் ஆகாசம். இந்த பிடியிலேருந்து மேல் வந்துடுவாங்க. பஞ்சபூதத்துக்கு பெர்மியூட்டேஷன் அண்டு காம்பினேஷன் தான் எல்லா அவஸ்தைகளும் எல்லா உணர்வு நிலைகளும். அதுலேருந்து அவங்க விடுபட்டு எப்பவும் சச்சிதானந்தம். இந்த உலகத்தில் தாமரை இதழ், தாமரை தண்ணிக்கு இலைக்கு மேலே இருக்க தண்ணீர் மாதிரி இந்த சிவயோகி வந்து உலகப்பற்றிலிருந்து விடுபட்டு அவங்க வந்து சதா சச்சிதானந்தத்தில் திளைப்பர். அந்த நிலைமைக்கு வரணும்னா இந்த ஆத்மா வந்து சந்திரமண்டலத்தில் கிராஸ் ஆகும். சந்திரமண்டலத்தில் கிராஸ் ஆகும்போது இவங்களுக்கு விசுத்தியில் உள்ள 16 சந்திர கலைகள், நீல நிறையம் உள்ள கலைகள் உங்களுக்கு மேல் நோக்கு முகமாக அமையும். மேல் நோக்கு முகமாக இப்போ சாதாரணக்காரருக்கு கீழ்நோக்கு முகமாக இருக்கும். கீழ்நோக்கு முகமாக இருக்கும்போது அவங்க பஞ்சபூத பிடியில் சிக்கி அந்த உலகியெல்லாம் சுழன்று கொண்டு இருப்பார். அது இந்த கலைகள் வந்து மேல்நோக்கு முகமாக மாறும்போது யோகி பஞ்சபூத பிடியிலிருந்து விடுபட்டு தேக போதத்திலிருந்து விடுபட்டு ஆன்ம போதத்தில் எப்போதும் திளைப்பார். இதற்கான பயிற்சி இருக்குது. சிவயோக பயிற்சிகள் தேவையுள்ளவர் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.